இருக்கிற இந்த ஆர்ப்பாட்ட வாயிற்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற MLF மாநில பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தோழர் சசிகுமார் அவர்களே, எனக்கு பின்பாக இங்கே ஒரு சிறப்புரை ஆற்ற இருக்கிற CITUனுடைய போக்குவரத்து பொதுச் செயலாளர் தோழர் ஆறுமுகநயினார் அவர்களே, தோழர் தயானந்தன் அவர்களே, என்னோடு எனக்கு முன்பாக இங்கே பேசி அமர்ந்திருக்கிற AITUனுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான தோழர் நந்தாசிங் அவர்களே, தோழர் முருகராஜ் அவர்களே, MLFனுடைய தலைவர் தோழர் அந்தரிதாஸ் அவர்களே, ALFனுடைய தோழர் அர்ஜுனன் அவர்களே, TTSFனுடைய முதுபெரும் தலைவர் தோழர் திருமலைசாமி அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே பேசி சென்றிருக்கிற தோழர் பத்மநாபன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற மாநகர் போக்குவரத்து கழகத்தினுடைய தலைவர் தோழர் ஸ்ரீதர் அவர்களே, இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, தமிழகம் முழுவதும் இருந்து பெரும்பாலான பணிமனைகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களே, தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் கூட்டமைப்பினுடைய சார்பாகவும் AITUC தொழிற்சங்கத்தினுடைய சார்பாகவும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் இங்கே பல்வேறு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், இந்த கூட்டமைப்பினுடைய சார்பாக வருகின்ற 27ஆம் தேதி தமிழக அரசினுடைய சார்பாக அமைக்கப்பட்டுள்ள அந்த குழுவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம். இந்த கோரிக்கைகளையால் தானாக உருவாகிவிடவில்லை. ஒவ்வொரு தொழிலாளருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளை வடிவமைத்து ஒவ்வொரு எழுத்துக்களாக ஒவ்வொரு வார்த்தைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ திடீரென்று உருவாகிவிடவில்லை. கடந்த 14வது ஊதிய ஒப்பந்தம் நடக்கிற போது 9 சங்கங்களுடைய சார்பாக அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையிலே அந்த கோரிக்கை தான் பிரதானமாக கதாநாயகராக இடம்பெற்றது. எப்பொழுதும் இந்த கூட்டமைப்பினுடைய சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது ஏதோ இந்த கூட்டமைப்புக்கு மட்டும் உரிய கோரிக்கைகள் அல்ல. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் இருக்கக்கூடிய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை. அப்ப இந்த கோரிக்கை வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் வந்திருக்கக்கூடிய தோழர்கள் இந்த கோரிக்கைகளிலே இருக்கக்கூடிய நியாயங்களை நம்முடைய சக தோழர்களிடமும் இந்த அரசுக்கும் எடுத்து கூறும் விதமாக நம்முடைய நடவடிக்கைகள் எதிர்காலத்திலே அமைய வேண்டும். குறிப்பாக ஊதியம் அந்த ஊதியத்தை கேட்கிற போது கடந்த 14வது ஊதிய அந்த ஒப்பந்தத்திலே பே மேட்ரிக்ஸ் அடிப்படையில் போடப்பட்டிருக்கிறது. போடப்பட்டிருக்கிற பே மேட்ரிக்ஸ் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிற ஊதியம் பெரும் சம்பள முரண்பாடுகளோடு கூடிய அந்த ஊதியமாக அமைந்திருக்கிறது. சீனியரை விட ஜூனியர் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. நாம வச்சிருக்கிற பிரதானமான கோரிக்கையில அந்த ஊதிய முரண்பாடுகளை சரி செய்து 1/9/2023 இருந்து அமல்படுத்தணும். ஒரு வருஷம் காலம் கடந்தாச்சு. இந்த அரசை நிர்பந்தப்படுத்தி நாம் அந்த கோரிக்கைகளுக்கு பேச்சுவார்த்தைக்கு நம்ம சம்மதிக்க வச்சிருக்கிறோம். மறந்து விட முடியாது. வேலைநிறுத்த அறிவிப்பு கொடுத்து தொழிலாளர் துறையோடு அங்கே அமர்ந்து பேசி ஒரு நெருக்கடியை கொடுத்து பாராளுமன்ற தேர்தல் வந்ததன் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது. இந்த ஊதிய ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை குழு போடுவதற்கே ஒரு பெரிய போராட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். சாதாரணமான விஷயம் இல்லை. நம்முடைய ஒற்றுமைதான் இந்த ஊதிய குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசால பேச்சுவார்த்தை நடத்தணும், தீர்வு காணணும். ஆனால் நம்முடைய கோரிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது? நம்ம பிரதானமாக சொல்லியிருக்கிற விஷயம் பல விஷயம் சொல்லியிருக்கோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்களிலே காலி பணியிடங்கள் 25,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. வேலை செய்து கொண்டிருக்கிற தொழிலாளிக்கு பணி சுமை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வேலை செய்கிற தொழிலாளி விடுப்பு எடுக்க முடியவில்லை, சொந்த விடுப்பை கூட எடுக்க முடியல, சொந்த விடுப்புகளை எடுக்க முடியவில்லை, சொந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதில் பங்கெடுக்க முடியல. அப்ப நான் வார விடுமுறையை கூட எடுக்க முடியல. கூடுதல் பணி செய்தால்தான் விடுப்பெடுக்க முடியுங்கிற நிலைமை. அப்ப இன்னைக்கு பணி சுமை என்பது அதிகரித்திருக்கிறது. எனக்கு விடுப்பு கிடைக்கல, அதை மீறி நான் விடுப்பெடுத்து சென்றால் எனக்கு ஆப்ஷன் போட்டு சம்பளம் இல்லை. என்னுடைய சொந்த விடுப்பு இருந்தாலும் கணக்கில் இருந்தாலும் ஆப்ஷன் போடப்படுகிறது. இது நிர்வாக நடவடிக்கை. அப்ப இந்த நிர்வாக நடவடிக்கை என்ன, எதனால ஏற்பட்டிருக்கு? இந்த காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யணும். போக்குவரத்துறை அமைச்சர் ஒரு கொள்கை அறிவிப்பை நம்ம சட்டமன்றத்தில் வச்சிருந்தார்.
இண்டஸ்ட்ரியில் எதிர்பார்த்தேன் கையை தூக்கி எடுக்கும்.
அதுல சொல்லியிருக்கக்கூடிய நாம்ஸ் என்று பார்த்தோம்னு சொன்னா கடந்த ஆண்டு 1,16,000 பேர் இருந்ததாக சொல்லியிருக்கார்.
கிடைக்கல. அது கிடைக்கல.
இந்த ஆண்டு வச்ச அறிக்கையில 1,11,000 பேர் தான் இருக்காங்க. நாம்ஸ் படி கணக்கு பார்த்தோம்னா 1977 76வது வருஷத்துல பட்டாபிராமன் கமிட்டின்னு போட்டாங்க.
நல்லா பார்த்தேன். அவர் கையை தூக்கும் போது முகம் அங்கிட்டு போன.
அந்த பட்டாபிராமன் கமிட்டியினுடைய அறிக்கை பரிந்துரை அடிப்படையில் 7.5 ஒரு பேருந்தை இயக்குவதற்கு தேவையான ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பிரிவில் இருக்கக்கூடியவங்க, சூப்பர்வைசர், இப்படி எல்லாத்தையும் கணக்கு போட்டு அத்தனையும் கணக்கு போட்டு சொல்லும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய 20,000 பேருந்துகளை இயக்குவதற்கு தேவையான பணியாளர்கள் 1.5 லட்சம் பேர்.
நமக்கு இருக்கக்கூடிய விடுப்பு வசதிகள் இதெல்லாம் சேர்த்து கணக்கு போட்டோம்னு சொன்னா தில்லைநாயகம் கமிட்டியினுடைய பரிந்துரை அடிப்படையில் ஒரு பேருந்துக்கு 11 பேர் வேணும். அதுனா 2,20,000 பேர், ஒரு லட்சம் பேர் அதிகமாக வேணும். அப்படி இருந்தால் தான் பேருந்துகளை இயக்க முடியும். சரி, இந்த பேருந்துகளை இயக்காம இருக்கிறதுனால யாருக்கு பாதிப்பு? நம்ம தோழர்கள் நாங்கள் வந்து வரவு செலவு பற்றாக்குறையை கொடுக்கணும்னு சொல்றோம். கடுமையான போராட்டத்துக்கு பின்னால்தான் 1/4/2022 ஒரு குழு என்பது அரசால் போடப்பட்டிருக்கிறது. அந்த வையபிலிட்டி கேப், வரவுக்கு செலவுக்குமான இடைவெளியை கொடுக்கணும். ஏன் வரவு குறையுது? வருவாய் இழப்பு ஏன் ஏற்படுது? அரசு சொல்லக்கூடிய வழித்தடங்களை நாங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசு முதல் முதல்ல தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த முதல் வாக்குறுதியை நிறைவேற்றிய தொழிலாளி போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றக்கூடிய தொழிலாளி தான். மகளிர் இலவச பயணத்தை அமல்படுத்தியது நாம் தான், மறந்துவிட முடியாது. நாம தான் மகளிர் இலவச பயணத்தை எடுத்து நாம அமல்படுத்தணும். ஆனால் போக்குவரத்து கழகத்து அந்த தொழிலாளிக்கு கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியில நம்ம கடைசியில இருக்கோம். இன்னும் அது நிறைவேற்றப்படலை. இந்த போக்குவரத்து கழகங்கள் மேம்படுத்தப்படும் தேர்தல் வாக்குறுதி. இந்த போக்குவரத்து கழகங்கள்ல அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது நிறுத்தப்பட்ட அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அது மீண்டும் கொண்டு வரப்படும். இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில் இருக்கு. இப்ப தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் முதலிலே நிறைவேற்றிவிட்டு இந்த அரசுடைய தேர்தல் நல்ல வேறு அரசுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டு எங்களுடைய வாக்குறுதியை எங்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் இந்த அரசின் மீது எப்படி நம்பிக்கை ஏற்படும்? பாராளுமன்ற தேர்தலிலே கூட நம் தோழர்கள் மத்தியிலே பல கருத்துக்கள் வந்தது. இந்த அரசு இந்த அளவிற்கு நம்முடைய கோரிக்கைகள் மீது கவனம் செலுத்தவில்லை, கோரிக்கைகளை நிறைவேற்றி தரவில்லை, மீண்டும் இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்ற முறையில் எல்லாம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஆனால் நாம் சொன்னது, ஒன்றிய அரசு இதை விட மோசமான அரசு, அந்த அரசை எதிர்க்கணும்னு சொன்னா இவங்களை ஆதரிக்காம முடியாது. தெளிவா சொன்னோம். இந்த காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யும் போது என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒப்பந்த முறையை கொண்டு வராங்க. ஒப்பந்த முறையில லாபம் யாருக்கு கிடைக்கும்? ஒப்பந்த முறைங்கிறது பின்வாசல் வழியா வர்றது. இந்த வாசல் நேர்வாசல் வழியா வர்றது இல்லை, பின்வாசல் வழியா வர்றது. புறவாசல் வழியா வரக்கூடிய ஒப்பந்த முறை யாருக்கு கொடுக்கப்படுது? தனியாருக்கு. தனியார் லாபம் சம்பாத்தியம் செய்வதற்கான முறையிலே அவன் நல்ல லாபம் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்படக்கூடியது ஒப்பந்த முறை. அப்ப இந்த அரசு நேரடியாக நியமனம் பண்ணணுமா? கண்டிப்பா நியமனம் பண்ணணும். நேரடியாக நியமனம் பண்ணணும்னு சொன்னா அந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
இப்போ உள்ஒதுக்கீட்டுக்கான இந்த உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துச்சு. திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த உள்ஒதுக்கீட்டை அந்த கொண்டு வருவதற்கான காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொன்னார்கள். வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் அந்த காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதில் ஒப்பந்த முறை மூலமாக இன்னைக்கு ஆட்களை நியமனம் பண்ணான்னு சொன்னா அந்த இடஒதுக்கீடு அமலாகுமா? அந்த உள்ஒதுக்கீடு அமலாகுமா? தீர்ப்பை வாங்கிவிட்டோம். ஆனால் தீர்ப்பை அமல்படுத்துகிற இடத்திலே ஒரு சமூக ரீதியோடு சமூக சிந்தனையோடு இது அரசு செயல்படணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம். வேற ஒன்று நாங்கள் சொல்லலை. இப்ப நீலகிரி மாவட்டத்தில் நம்ம தோழர் ஒருத்தர் அந்த பேருந்து இயக்கி கொண்டிருந்த போது மின் கம்பி கீழே விழுந்து இறந்து போனார். அந்த தோழர் வந்து அந்த ஓட்டுநர் இறந்து போறார். எல்லாரும் பயணிகளெல்லாம் இறக்கி விட்டுட்டாரு. கடைசியாக இவர் இறங்குற நேரத்தில் இவர் மேல அந்த மின்சாரம் பாய்ந்து இறந்து விட்டார் ஸ்பாட்ல. பிரதாப்னு சொல்லி அவர் பேர். அந்த இறந்து போன தொழிலாளிக்கு தமிழக முதல்வர் உடனடியாக ஒரு அறிவிச்சார், ஒரு 3 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிதி உதவி. ஆனா கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவத்துல அவங்களுக்கு கொடுத்த நிவாரணத் தொகை எவ்வளவு? சாராயம் குடிக்கக்கூடாது, குடி குடியை கெடுக்கும், இதெல்லாம் போட்டிருக்காங்க, நல்ல தெளிவா போட்டிருந்தாங்க. ஆனா அவர்களுக்கு கொடுத்த ரூபா 20 லட்சம் ரூபா. நாங்க போக்குவரத்து கழகத்தில் இந்த அரசுடைய என்னென்ன சமூக நல திட்டங்கள் இருக்கிறதோ அதை செயல்படுத்துகிற அந்த தொழிலாளியுடைய குடும்பம் வெறும் 3 லட்சத்துல அவ எல்லாம் படிக்கணும். என்ன பாகுபாடு? ஒரு பாகுபாடுங்கிறது இருக்கா இல்லையா? இந்த பாகுபாடு என்பதை நாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா தொழிலாளியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கண்ணில் வெண்ணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. நான் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க வங்கி, நான் வெளிநாட்டில இருந்து கடன்லாம் வாங்குறான்னு சொல்றாங்க. அந்த ஜெர்மன் வளர்ச்சி வங்கி, இப்படி எல்லாரும் கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம போக்குவரத்து கழகத்தில் பேருந்துகளை வாங்குறதுக்கு. ஏன்னா அங்கே நிதி ஆதாரம் எதுக்கு கிடையாது, அதனால கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த நிதி அந்த எப்படி கொடுக்காங்க, ஏன் கொடுக்காங்க? இந்த அரசை நம்பி யாரும் கொடுக்கல. இந்த நிறுவனத்திலே பணி செய்து கொண்டிருக்கிற தொழிலாளிகளுடைய உழைப்பை நம்பி கொடுக்கிறார்கள். ஏன்னா கடனை வாங்கியாச்சு, ஒரு வங்கியில போய் கடன் வாங்கினா என்ன சூரிட்டி கொடுப்பேன்னு கேட்பான். இப்ப என்ன சூரிட்டி நம்ம கொடுக்க முடியும்? என்கிட்ட இத்தனை தொழிலாளி இருக்காங்க, மனித வளம் இருக்கிறது, நீ கொடுக்கிற பேருந்தை பயன்படுத்தி அந்த பேருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் மூலம் உன் கடனை அடைச்சிருவேன், உனக்குரிய வட்டியை கட்டிடுவேன். இது சொல்வதற்கான அந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய தொழிலாளி நம்மை நம்பித்தான் அந்த வங்கிகள்லாம் கடன் கொடுக்கான். யாரையும் அந்த அரசை நம்பி கடன் கொடுக்கல. அரசு வேற எந்த இடத்துல இருந்து வருவாய் எடுத்து அங்க கொண்டு கொடுத்துட முடியாது. அப்ப இதை செய்வது எங்களுடைய உழைப்பு. ஆனால் அந்த உழைப்பு மதிக்கப்படுகிறதா என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஒரு பேருந்தினுடைய அடிச்சட்டத்தினுடைய விலை கூடிக்கிட்டே போகுது, அதை கட்டுப்படுத்த முடியாது. உதிரி பாகங்களுடைய விலை கூடிக்கிட்டே போகுது, எரிபொருளுடைய விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வருவாயினுடைய பெரும்பகுதியை அதை எடுத்துட்டு போகுது. அந்த எரிபொருளுக்கான ஒரு நாள் பயன்படுத்தக்கூடிய 17 லட்சம் லிட்டர் டீசல், அதற்கான வரியை மட்டும் மத்திய அரசு மாநில அரசு எடுத்துக்கிறாங்க. பேருந்து இயங்கினா தான் அந்த வரி அவங்க ரெண்டு பேருடைய பாக்கெட்ல போய் விழும். இப்ப வெறுமனே வரவு செலவுக்கு பற்றாக்குறையா வேற எங்கேயோ இருந்து கொடுக்க சொல்லல, வேற எங்கேயோ இருக்கக்கூடிய வரி வசூலை எடுத்து நாங்க கொடுக்க சொல்லல. நாம் வரவு செலவு பற்றாக்குறையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அதனுடைய சமூக நல நோக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற நமக்கு இந்த அரசு கண்டிப்பாக கொடுக்கணும். இவங்க வரவு செலவு பற்றாக்குறையை எதுல இருந்து கணக்கு போடுறாங்க? மகளிர் இலவச அந்த பயணத்திற்கான முறையில் 2800 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஒரு மாதம் முழுவதும் அந்த பயணியை ஏற்றிட்டு போனதுக்கு பின்னால் அந்த மாதம் முடிஞ்ச உடனே சம்பளம் கொடுக்கும்போது அதை சேர்த்து கொடுக்காங்க. நான் சமீபத்தில் பஞ்சாப் லூதியானா போயிருந்தேன். அப்ப அங்க மகளிர் இலவசம் புறநகர் பேருந்துகள்லையும் இருக்கு. அந்த புறநகர் பேருந்துகள் அதற்கான பணத்தை எங்கிருந்து எப்படி கொடுக்காங்க அப்படின்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை உடனே கொடுத்துடுறாங்க. அந்த அரசு உடனே கொடுத்துட்றாங்க கணக்கு போட்டு. அதுக்கு தனியா கம்ப்யூட்டர் அந்த சிஸ்டத்தில் கரெக்டாக போகுது. நேரடியாக அடுத்த 15வது நாள் இவன் பாக்கெட்டில் வந்து அந்த பணம் வந்து விழுந்துருது. அப்போ இங்கே நெருக்கடி ஏற்படுகிற போது தான் அந்த பணம் என்பது கொடுக்கப்படுது. அது ரெயிம்பர்ஸ்மெண்ட், அதாவது அரசுடைய சமூக நல நோக்கத்தை நிறைவேற்றுகிற இடத்தில் இருக்கக்கூடிய நமக்கு ஈடுகட்டும் தொகை கொடுக்கப்படுகிறது. டீசலுக்கான மானியம் அதுக்கு மேல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாயில இருந்தா நம்ம கொடுக்காங்க. இதை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கான பாஸ், இப்படி ஒவ்வொரு இதுக்கும் கொடுக்க வேண்டிய ரெயிம்பர்ஸ்மெண்ட் ஈடுகட்டும் தொகை தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது. வரவு செலவு பற்றாக்குறைக்கான நிதி என்பது, நிதி ஒதுக்கீடு என்பது இல்லை. அதைத்தான் நம்ம கேட்கிறோம். எங்க பாக்கெட்ல இருந்து ஒரு பாக்கெட்ல இருந்து எடுத்து இன்னொரு பாக்கெட்ல வைக்கிறீங்க, அதுக்கு பேர் வரவு செலவு பற்றாக்குறையை கொடுப்பதல்ல. நாங்கள் கேட்பது கூடுதலாக ஒரு சமூக நல நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். கிராமப்புறங்கள்ல கல்வி வசதி இல்லை, கல்வி சேவை செய்கிறோம். அதற்கான அந்த அந்த பணத்தை அந்த பொறுப்பை ஏற்க வேண்டிய அரசு இந்த போக்குவரத்து கழகங்கள் செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு கொடுக்கணும், கல்வித்துறையிலிருந்து கொடுக்கணும்.
மருத்துவத்துறையிலிருந்து கொடுக்கணும், அரசு துறைகளிலிருந்து கொடுக்கணும், இப்படி வெவ்வேறு துறைகளிலிருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ அரசு துறையில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் ஓய்வு பெறுகிற போது முறையாக கொடுத்துட்றாங்க. அகவிலைப்படி உயர்வு அதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டு கொடுக்கப்படுது. ஓய்வூதியம் 7வது ஊதிய குழு அடிப்படையில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9,000ஆக உயர்த்தப்பட்டு விட்டது. முடிஞ்சு கொடுத்துரு, உயர்த்தப்பட்டு விட்டது. ஓய்வூதிய தொகை 9,000 கூட்டிட்டாங்க. இங்கே இருக்கிறது இன்னும் 3,050 நிற்கி குறைந்தபட்ச ஓய்வூதியம். அதில் ஓய்வூதியத்தில் மாற்றம் இல்லை. அப்போ இன்னைக்கு அதில் கம்யூட்டேஷன் வாங்கிட்டாங்கன்னா அதுலேயும் இல்லை. DA 2015 நவம்பர்லேருந்து கொடுக்கணும், 105 மாதம் கொடுக்கணும். அவங்க கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை கணக்கு போட்டோம்னா இப்போ வாங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஓய்வூதியத்திலிருந்து 2 மடங்கு மேலே கொடுக்கணும் ஓய்வூதியம். சரி, அதனால எவ்வளவு கூடுதல் செலவாயிரும்? இப்போ கொடுத்துட்டு இருக்கிற இதுல இருந்து ஒரு 70 கோடி கூட செலவாகுது. இந்த 70 கோடியை இந்த அரசாங்கம் ஒதுக்க முடியாதா? அந்த ஓய்வூதியர்கள் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களே தெரியாமல் இந்த அரசு இருக்கா? பல்வேறு நேரங்களில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தெளிவாக சொன்னார். நம்ம தோழர்கள் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க விடியல் பிரச்சாரத்தின் போது. உங்களுக்கு எனக்கு பஞ்சப்படி கிடைக்கல, எனக்கு அகவிலைப்படி இத்தனை மாசமா கிடைக்கலையே, என்ன செய்ய போறீங்க? 100, அதாவது திமுக ஆட்சி வந்த உடனே 100 நாட்கள்ல தீர்ப்போம்னு சொன்னாரு. அது எந்த 100 நாட்கள் என்பதை இன்னைக்கு தமிழக அரசு தான் சொல்லணும். அப்ப இதையெல்லாம் வலியுறுத்தி நம்ம கோரிக்கை நீண்ட நீண்ட கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். 2003க்கு அப்புறம் உள்ளவங்களுக்கு ஓய்வூதியம், இது எல்லாமே நம்ம இருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான அந்த கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் என்பது சாதாரண தொழிலாளியை சென்றடையணும். அந்த கோரிக்கைகளை மட்டும் பேசிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா இன்னைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அந்த கோரிக்கைகளை தயவு செய்து நம்ம தோழர்கள் அதை படித்து பாருங்கள். நம்முடைய அமைப்பை சார்ந்தவர்கள் கூட்டாக அமர்ந்து அந்த கோரிக்கைகளை வாசிச்சு காமிங்க. தொழிலாளி மத்தியில வாசிங்க. அந்த எல்லா தொழிலாளியும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அதை கீழே கொண்டு போங்க. நம்ம கிளையிலேயோ மண்டலங்களிலேயோ கூட்டம் போடுகிற நேரத்தில் நம்ம தொழிலாளி பேசக்கூடிய, நம்ம தலைவர்கள் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பணிமனையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நாம் பேசுகிறோம். அந்த பணிமனையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நாம் பேசக்கூடாது. இந்த கோரிக்கைகளில் இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்து பேசணும். அதுல எல்லா விஷயமும் உள்ளடங்கி இருக்கு. உன்னுடைய வேலை நேரம், அந்த பராமரிப்பிற்கான என்ன செய்யணும், எல்லா விஷயங்களும் அந்த கோரிக்கைகளிலே உள்ளடங்கி இருக்கிறது. இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான முறையிலே நாம் இன்றைக்கு ஒன்றுபட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் தான் நமக்கு பிரதானமான விஷயம். இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான முறையில ஒரு ஜீவாவினுடைய வரிகளில் சொன்னால், கோடிக்கால் பூதமடா எங்கள் வர்க்கம் தொழிலாளி வர்க்கம், நாங்கள் கோரிக்கையை வென்றெடுப்ப ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.